Hello, praise Lord. எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? இந்த நாளிலும் நம்மளுடைய பிள்ளைகளுக்காக ஏறெடுக்கிற ஜெபம், நம்ம பிள்ளைகளுக்கான ஜெபம் எந்த வசனத்தின் அடிப்படையில ஜெபிக்க போறோம்னா, ரோமர் எட்டாம் அதிகாரத்துல இருபத்தி எட்டாம் வசனம், அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்று அறிந்திருக்கிறோம். அப்படின்னா என்ன? ஆண்டவருடைய சித்தத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் இருக்கிறவர்களுக்கு சகலமும், இதுதான் அதுதான் ரெஸ்ட்ரிக்ஷனே கிடையாது, சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது தேவனிடத்துல அன்பு கூறுகிறவர்களுக்கு. இன்றைக்கு ஆண்டவர் நமக்கு எதை எதை குறித்து ஜெபிக்க சொல்றாருன்னா, அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்ட பிள்ளைகளாய் நம்மளுடைய பிள்ளைகள் இருக்கணும். ரெண்டாவது, தேவனிடத்துல அன்பு கூறணும். இந்த ரெண்டு காரியங்கள் இருக்கும்போது அவங்களுடைய வாழ்க்கையில சகலமும் நன்மைக்கு ஏதுவா இருக்கும். நம்மளுடைய வாழ்க்கையில அநேக நேரங்களில நம்மளுடைய அழைப்பு எது, நம்மளுடைய காலிங் என்னன்னு நம்மளுக்கு தெரியாம இருக்கும். ஆனா இன்றைக்கு ஆண்டவர் சொல்றாரு, அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களை. ஆண்டவர் ஒரு தீர்மானத்தோடு ஒவ்வொருவரையும் ஒரு அழைப்போடு இந்த உலகத்திற்கு அனுப்பியிருக்கிறார். கரெக்டுங்களா இல்லையா? அந்த தீர்மானமும் அந்த தீர்மானத்தின்படி அந்த அழைப்பு இருக்கணும். அந்த அழைப்புல நீங்க நடக்கிறவங்களா இருந்தீங்கன்னா ஆண்டவர் மேல அன்பு செலுத்துவீங்க. நீங்க அவர் மேல அன்பு செலுத்தினீங்கன்னா சகலமும் நன்மைக்கு இதுவாய் நடக்கும். சோ இப்பொழுது நம்மளுடைய பிள்ளைகள் அவங்க அவங்களுடைய அழைப்பை அவர்கள் அறிந்தவர்களா இருக்கணும். ஆண்டவரிடத்துல அன்பு செலுத்தணும். இந்த ரெண்டு காரியங்களுக்காக ஜெபிப்போம். இது ரெண்டு காரியங்கள் சரியாய் நடக்கும்போது நம்ம பிள்ளைகளின் வாழ்க்கையில சகலமும் நன்மைக்கு இதுவாய் நடக்கும். ஜெபம் பண்ணலாமா? எங்களை நேசிக்கிற நல்ல பரமபிதாவே, அப்பா, ஒவ்வொருவரையும் ஒரு தீர்மானத்தின்படி இந்த உலகத்துக்கு ஆண்டவரே நீங்க அனுப்பியிருக்கீங்க. இந்த உலகத்துல எங்களை பிறக்க வைத்திருக்கீங்க. ஒரு தீர்மானம், ஒரு அழைப்பு உண்டு. அந்த அழைப்பு தெரியாதவர்களாய் நாங்கள் ஆண்டவரே மந்தமான நிலைமையில எங்களுடைய வாழ்க்கையை நடத்தி செல்லுகிறதற்கு ஆண்டவரே நாங்கள் விரும்பலப்பா. உங்க தீர்மானம் வந்து உண்டு. ஒரு எக்ஸ்பெக்டேஷனோட, ஒரு ஹை காலிங்கோட நீங்க எங்களை இந்த குடும்பத்துல பிறக்க வைத்திருக்கீங்க. அந்த நோக்கம், அந்த திட்டம் எங்களை எங்கள் மேலேயும் எங்க பிள்ளைகளுடைய வாழ்க்கையில அது நிறைவேறணும் ஆண்டவரே. அந்த அழைப்பிலே நாங்கள் ஆண்டவரே நிற்க எங்களுக்கு நீங்க உதவி செய்யுங்க. அது மட்டுமல்ல ஆண்டவரே, அழைப்புல நிற்கிறவர்களாய் அல்ல ஆண்டவரே, உங்களிடத்துல உண்மையான அன்பு செலுத்துகிறவர்களா நாங்க இருக்கணும் ஆண்டவரே. ஆண்டவரே, உங்களிடத்துல அன்பு செலுத்தணும்னா உங்க அழைப்பு என்னன்னு தெரியும். அந்த அழைப்புல நாங்க தீர்மானமாய் நிற்போம் ஆண்டவரே. இங்க அங்க அசைய மாட்டோம் ஆண்டவரே. உண்மையே உங்களை அன்பு செலுத்தணும்னா ஆண்டவரே எங்களுடைய கண்ணோக்கமும் உங்களுடைய அழைப்போடு சேர்ந்து கைகோர்த்து செல்லுமே. எங்களுக்கு நீங்க உதவி செய்யுங்க. இப்படி நடக்கும்போது சகல நன்மையும் சகல நன்மைகளும் ஆண்டவரே எங்களுடைய பிள்ளைகளுக்கு கிடைக்குமே, எங்களுக்கு கிடைக்குமே. இந்த நாள்ல ஆண்டவரே நாங்கள் மனமாற விரும்புகிறோம். நீர் வைத்திருக்கிற அழைப்பு என்ன அப்பா? எங்க பிள்ளைகளின் மேல ஆண்டவரே நீர் வைத்திருக்கிற அழைப்பு என்ன? நீ தீர்மானத்தை கொடுக்க கொடுத்த ஆண்டவரை தீர்மானித்து வைத்திருக்கிற அந்த அழைப்பை உணர்ந்தவர்களாய் நாங்கள் எங்கள் பிள்ளைகளை வளர்க்கவும், எங்க பிள்ளைகள் ஆண்டவரே அந்த அழைப்பிலே அழைப்பை தெரிந்து கொண்டு அதன்படி நடக்கிறவர்களாய் உம்மிடத்தில் அன்பு செலுத்துகிறவர்களாய் இருக்கவும் நீங்க எங்களுக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே. நாங்களும் எங்களை மாற்றிக்கொள்ள உதவி செய்யுங்க. உங்க திட்டம் உங்க தீர்மானம் எங்க லைஃப்ல நிறைவேறட்டும். நீரே காத்துக்கொள்ளும் வழி நடத்தும். இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பரமபிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you.